ஹாய், இன்றைய ஸ்பெஷல் மாசி பொரியல் எப்படி செய்வோம் வாங்க பார்க்கலாம். 50 கிராம் மாசி எடுத்துக்குவோம், நுணுக்கிக்குவோம். மிக்சி சாரில் நுணுக்கி போட்டுக்குவோம். மிக்சி சாரில் ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப குறகுறப்பு இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்குவோம். 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி நைஸாக போட்டுக்குவோம். ஒரு தக்காளி போட்டுக்குவோம். 4 பச்சை மிளகாயை நைஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கின பிறகு 2 முட்டை கொத்து ஊற்றிக்குவோம். முட்டை நல்லா வெந்த பிறகு நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். வெங்காயமும் தக்காளி நல்லா வதங்குன்னு தேவையான அளவு உப்பு வெங்காயம் வதங்குற நேரத்தில் போட்டுக்குவோம். வெங்காயம் இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வர நேரத்தில் தான் முட்டை 2 முட்டை பொத்து ஊற்றிக்கலாம். 2 முட்டை வேணாலும் ஊற்றலாம், 3 முட்டை வேணாலும் ஊற்றிக்கலாம். முட்டை எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். முட்டை ஊற்றி விட்டு முட்டை லைட்டாக வேகிற வரையும் அப்படியே வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி வெந்த பிறகு நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் முட்டை வந்து துண்டு துண்டாக நல்லா தெரியும். முட்டை லைட்டாக இங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டிக்கணும். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா கிண்டணும். அந்த மசாலா 4 சைடும் நல்லா பரவணும். அந்த அளவுக்கு கிண்டி விட்டுட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு அரைச்சி வச்சுருக்க மாசி கருவாடை போட்டுக்கணும். போட்டு விட்டு ஒரு இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கிறணும். கிண்டிட்டு அரை மூடி தேங்காய் பூவை போட்டு கிண்டி விடணும். கிண்டி விட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டி விட்டு செத்தனா வச்சுருக்கணும். நெருப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம் வச்சிடக்கூடாது, அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டிங்கன்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இளஞ்சூட்லேயே இங்கிட்ட அங்கிட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டால் லைட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மாசி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மாசி கருவாடு. சும்மா வெறுவாயிலே அவ்வளோ சாப்பிட்டுடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.